வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். கோடை விடுமுறையை மாணவர்கள் ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்த வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டுள்ளார். கூட்டுறவு மற்றும் வேளாண் துறை இதுவரை இல்லாத அளவிற்கு வளர்ச்சியை கண்டு வருவதாக மத்திய அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். மக்களவைத் தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பான அச்சங்களை களையும் வகையில் மத்திய அரசு உறுதியான பதிலை வழங்க வேண்டும் என்று மாநில அமைச்சர் திரு சிவசங்கர் வலியுறுத்தியுள்ளார். தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான கூட்டணி குறித்து தேசிய தலைமை உரிய நேரத்தில் முடிவெடுக்கும் என்று பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை தெரிவித்துள்ளார். ஆசிய மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் உதித் மற்றும் தீபக் புனியா இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளனர். இனி விரிவான செய்திகள். கோடை விடுமுறையை மாணவர்கள் ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்த வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டுள்ளார். அகில இந்திய வானொலியில் இன்று ஒலிபரப்பான மன் கி பாத் நிகழ்ச்சியில் அவர் இக்கோரிக்கையை விடுத்தார்.
मेरे प्यारे देशवासियों,
எனதருமை நாட்டுமக்களே,
கோடைக்கால பகல் வேளை அதிகமாக இருக்கும். இதிலே குழந்தைகளிடம் செய்வதற்கு நிறைய இருக்கும். இந்தச் சமயத்தில் தான் ஏதோ ஒரு புதிய பொழுதுபோக்கினை தனதாக்கிக் கொள்வதோடு நம்முடைய திறன்களை மேலும் கூர்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். இன்று பிள்ளைகளுக்கு இப்படிப்பட்ட தளங்களுக்கு குறைவே கிடையாது. இவற்றிலிருந்து நிறைய இவர்களால் கற்றுக் கொள்ள முடியும். அந்த வகையில் பல்வேறு பள்ளிகளில் பேச்சு அல்லது நாடகம் பற்றி கற்பிக்கின்றார்கள். இது பிள்ளைகளுக்கு மிகவும் பயனுடையதாக இருக்கிறது. இவை அனைத்தையும் தவிர உங்களிடம் இந்த விடுமுறையில் பல இடங்களுக்குச் சென்று தன்னார்வச் செயல்பாடுகளில் சேவைகளோடு உங்களை இணைத்துக் கொள்ளும் சந்தர்ப்பம் இருக்கிறது. இத்தகைய நிகழ்ச்சிகள் தொடர்பாக என்னுடைய சிறப்பான வேண்டுகோள் என்னவென்றால், ஏதோ ஒரு பள்ளியோ சமூக அமைப்புகளோ அல்லது அறிவியல் மையமோ இப்படிப்பட்ட கோடைக்கால நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்பவர்களோ யாராக இருந்தாலும் நீங்கள் செய்பவனவற்றை ஹேஷ்டேக் my holidays என்பதோடு கண்டிப்பாக பகிருங்கள். இதனால் தேசமெங்கும் இருக்கும் குழந்தைகளுக்கும் அவர்களின் பெற்றோருக்கும் இவை பற்றிய தகவல்கள் எளிதில் கிடைக்கும்.
ஜவுளிக் கழிவுகள் மறுசுழற்சி செய்யப்படுவதன் அவசியத்தை வலியுறுத்திய பிரதமர், ஜவுளிக் கழிவு மேலாண்மையில் திருப்பூர் நகரம் ஆற்றி வரும் பணி பாராட்டத்தக்கது என்றார்.
मेरे प्यारे देशवासियों।
எனதருமை நாட்டுமக்களே.
இந்த முறை மனதின் குரலில் நான் பேசவிருக்கும் ஒரு சவால், இது நேரடியாக நம்முடன் தொடர்புடையது. இந்தச் சவால் ஜவுளித்துறை கழிவுகள் பற்றியது. ஓர் ஆய்வின்படி பழைய துணிகளின் ஒரு சதவீதத்திற்கும் குறைவாக மட்டுமே மறுசுழற்சி செய்யப்படுகின்றனவாம். நமது தேசத்திலே இந்தச் சவாலை எதிர்கொள்ள பல பாராட்டத்தக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன என்பது எனக்கு மகிழ்ச்சியை அளிக்கிறது. பல பாரத நாட்டு ஸ்டார்ட் அப்புகள் ஜவுளிகளின் மீட்டெடுப்பு வசதிகள் தொடர்பாக பணிகளை தொடங்கியிருக்கின்றன. பல இளைய நண்பர்களும் கூட நீடித்த ஃபேஷன் முயற்சிகளோடு இணைந்திருக்கின்றார்கள். இவர்கள் பழைய துணிகளையும் காலணிகளையும் மறுசுழற்சி செய்து தேவையானவர்கள் வரை கொண்டு சேர்க்கின்றார்கள். ஜவுளித்துறை கழிவுகளை சமாளிப்பதில் சில நகரங்களும் கூட தங்களுக்கென புதிய அடையாளங்களை ஏற்படுத்தி வருகின்றன. தமிழ்நாட்டின் திருப்பூர் கழிவுநீர் சுத்திகரிப்பு மற்றும் புதுப்பிக்கவல்ல எரிசக்தி வாயிலாக ஜவுளித்துறை கழிவுகளின் மேலாண்மை மேற்கொள்ளப்படுகிறது.
இதற்கிடையே பிரதமர் திரு நரேந்திர மோடி ஜவுளி கழிவு மேலாண்மையில் திருப்பூர் நகரத்தின் பணிகளை பாராட்டி பேசியிருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக உள்ளது என்று திருப்பூர் சாய ஆலை உரிமையாளர்கள் சங்கத் தலைவர் திரு காந்திராஜன் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
பாரத பிரதமர் அவர்கள் மனதின் குரல் நிகழ்ச்சியில் திருப்பூரில் செயல்பட்டு வரும் ஜீரோ லிக்விட் டிஸ்சார்ஜ் மறுசுழற்சி முறையை மனதின் குரல் நிகழ்ச்சியில் பேசியது எங்களுக்கு மட்டற்ற மகிழ்ச்சி அளிக்கிறது. அவருடைய பேச்சு எங்களை இந்த தொழிலை இன்னும் மென்மேலும் வளர்த்த உத்வேகம் கொடுப்பதாக அமைந்துள்ளது. இன்று படிப்படியாக எக்ஸ்போர்ட்டினுடைய வளர்ச்சியின் பொறுத்து பதினெட்டு பொது சுத்திகரிப்பு நிலையங்கள் அமைத்து அறுபது தனியார் சுத்தி நிலையங்களை அமைத்து ஜெட்டல்டி என்ற ஒரு கான்செப்டை திருப்பூரில் கொண்டு வந்து ஜீரோ லிக்விட் டிஸ்சார்ஜ் என்ற முறையில் நிறுவனங்களிலிருந்து வரும் கழிவு நீர்களை சுத்தம் செய்து தினமும் பத்து கோடி லிட்டர் மறுசுழற்சி என்ற முறை திரும்பவும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். அதில் வரக்கூடிய உப்பு நீரையும் திரும்ப நாங்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். அதில் வரக்கூடிய மடர் கழிவுகளை அப்புறப்படுத்தி பாதுகாப்பாக வைத்துள்ளோம்.
மத்தியில் பிஜேபி தலைமையிலான அரசு பொறுப்பேற்ற பின்னர் கூட்டுறவு மற்றும் வேளாண் துறை இதுவரை இல்லாத அளவிற்கு வளர்ச்சியை கண்டு வருவதாக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். பட்னாவில் கூட்டுறவு மாநாட்டின் தொடக்க விழாவில் பங்கேற்று அவர் பேசினார். கூட்டுறவு துறைக்கென தனி அமைச்சகத்தை பிஜேபி அரசுதான் ஏற்படுத்தியிருப்பதாக அவர் கூறினார். விவசாயிகளின் நலனுக்காக மத்திய அரசு செயல்படுத்தி வரும் திட்டங்களையும் திரு அமித் ஷா பட்டியலிட்டார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு பனிரண்டு லட்சம் ரூபாயாக உயர்வு. தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக ஆறாயிரத்து அறுநூற்று இருபத்தாறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் ஐம்பதாயிரம் அடல் ஆய்வகங்கள். முப்பத்தி ஆறு வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டந்தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் மூன்று ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
மக்களவைத் தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பான அச்சங்களை களையும் வகையில் மத்திய அரசு உறுதியான பதிலை வழங்க வேண்டும் என்று மாநில அமைச்சர் திரு சிவசங்கர் வலியுறுத்தியுள்ளார். அரியலூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தொகுதி மறுசீரமைப்பு பணிகள் காரணமாக தமிழகத்தில் உள்ள தொகுதிகளின் எண்ணிக்கை குறையாது என்று உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். இருப்பினும் வட மாநிலங்களில் பிரதிநிதித்துவம் அதிகரிக்காது என்று திரு அமித் ஷா குறிப்பிடவில்லை என்றும் அவர் கூறினார். பிரதமர் திரு நரேந்திர மோடி இதுகுறித்து கருத்து தெரிவிக்க வேண்டும் என்றும் திரு சிவசங்கர் வலியுறுத்தினார். தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான கூட்டணி குறித்து தேசிய தலைமை உரிய நேரத்தில் அறிவிக்கும் என்று பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை கூறியுள்ளார். இன்று கோவையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தேசிய தலைமை எடுக்கும் முடிவு தமிழகம் மற்றும் பிஜேபியின் வளர்ச்சிக்கு அடிப்படையாக இருக்கும் என்றும் குறிப்பிட்டார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் திமுக அரசு மேற்கொள்ள வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் திரு முத்தரசன் வலியுறுத்தியுள்ளார். தருமபுரியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தினம்தோறும் செயின் பறிப்பு மற்றும் கொலை சம்பவங்கள் நடைபெறுவதாக கூறியுள்ளார். சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் கூடுதலாக மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் திரு முத்தரசன் கேட்டுக் கொண்டார். அரசு பள்ளிகளில் தமிழ் ஆசிரியர் பணியிடங்களை திமுக அரசு உடனடியாக ஏற்படுத்த வேண்டும் என்று பாமக நிறுவனர் மருத்துவர் ச ராமதாசு வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழை முதன்மை பாடமாக தேர்வு செய்து இளநிலை, முதுநிலை மற்றும் முனைவர் பட்டங்களை பெற்ற ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் வேலைவாய்ப்பின்றி உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். தமிழக அரசு கடைபிடித்து வரும் தமிழ் மொழிக்கு எதிரான கொள்கைகள்தான் இதற்கு காரணம் என்றும் திரு ராமதாசு குறை கூறியுள்ளார். மாவட்டச் செய்திகள். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பன்னிரெண்டாம் வகுப்பு படித்த ஷெட்யூல் மற்றும் பழங்குடியினர் மாணவர்களுக்கான உயர்கல்வி வழிகாட்டு நிகழ்ச்சி ஆட்சியர் திரு பிரசாந்த் தலைமையில் நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் அடுக்கம்பாறையில் உள்ள அரசு தலைமை மருத்துவமனையில் முதியோர் பயன்பெறும் வகையில் இயற்கை பூங்கா அமைக்கப்பட்டுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள திற்பரப்பு அருவியில் வார விடுமுறையொட்டி ஏராளமான சுற்றுலாப் பயணிகள் இன்று நீராடி மகிழ்ந்தனர். திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் கோடை விடுமுறையை முன்னிட்டு ஞாயிறு, செவ்வாய் மற்றும் வியாழக்கிழமைகளில் சிறப்பு தரிசன அனுமதி இல்லை என்று கோயில் இணை ஆணையர் திரு ஞானசேகரன் கூறியுள்ளார். விளையாட்டுச் செய்திகள். ஆசிய மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் உதித் மற்றும் தீபக் புனியா இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளனர். ஜோர்டனின் அம்மானில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் அறுபத்தோரு கிலோ எடைப்பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் உதித் சீனாவின் வான்ஹோ ஜோவை வென்றார். ஆடவர் தொன்னூற்று இரண்டு கிலோ எடைப்பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் தீபக் புனியா ஜப்பானின் இஷிகுரோவை வென்றார். அகமதாபாத் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஆர்யன் ஷா பட்டம் வென்றார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு இறுதியாட்டத்தில் அவர் ஆறு ஒன்று, ஆறு மூன்று என்ற செட் கணக்கில் இங்கிலாந்தின் ஜே கிளாக்கை வென்றார். ஆஸ்திரேலிய ஒபன் படகு போட்டியில் இந்திய ராணுவ அணி நான்கு தங்கம், நான்கு வெள்ளி, ஒரு வெண்கலப் பதக்கம் வென்றது. I P L cricket போட்டியில் தற்போது விசாகப்பட்டினத்தில் நடைபெற்று வரும் ஆட்டத்தில் தில்லி அணி வெற்றி பெற நூற்று அறுபத்து நான்கு ரன் என்ற இலக்கினை ஹைதராபாத் அணி நிர்ணயித்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். கோடை விடுமுறையை மாணவர்கள் ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்த வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டுள்ளார். கூட்டுறவு மற்றும் வேளாண் துறை இதுவரை இல்லாத அளவிற்கு வளர்ச்சியை கண்டு வருவதாக மத்திய அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். மக்களவைத் தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பான அச்சங்களை களையும் வகையில் மத்திய அரசு உறுதியான பதிலை வழங்க வேண்டும் என்று மாநில அமைச்சர் திரு சிவசங்கர் வலியுறுத்தியுள்ளார். தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான கூட்டணி குறித்து தேசிய தலைமை உரிய நேரத்தில் முடிவெடுக்கும் என்று பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை தெரிவித்துள்ளார். ஆசிய மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் உதித் மற்றும் தீபக் புனியா இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏஐஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.